உண்மை கதை. அருணகிரிநாதரை கையில் தூக்கிய அருள் இடம் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயில். காலம் பதினைந்தாம் நூற்றாண்டு. பாடல்களில் சான்றுகள். தன் இளமையை வீணாக கழித்த அருணகிரி என்ற யுவன் நோயாலும் மனவேதனையாலும் சோர்ந்து இனி வாழ்வே வேண்டாம் என்று நினைத்தான். கோயில் கோபுரத்தின் மேல் ஏறிக்கொண்டு இறங்கிவிடப் போன அந்த நொடியிலே ஒரு மெல்லிய மணி ஒலி, காற்றில் குங்குமப்பூ வாசம். அதே சமயம் அருள்மிகு Murugan தோன்றி தனது வேல் ஒளியால் அந்த இளைஞரை நடைபாதியிலே பிடித்து தூக்கிக் கொண்டார். விழ வேண்டியது உன் உடல் அல்ல, உன் துன்பம் என்ற அருள் பார்வை. அந்த ஒரு தரிசனம் அருணகிரியின் உள்ளத்தை தலைகீழாக்கியது. தன்னை இறப்பிலிருந்து காப்பாற்றிய அந்த கருணைக்கு நன்றி செலுத்த அவர் அந்த இடத்திலே தரையில் முழங்கால் மடக்கி அமர்ந்தார். கண்ணீர் வழிந்தது. வாயிலிருந்து முத்தை தரு பத்தி திருநாகை மலர்மேல் என்று முதல் பாட்டு ஓடிப்போனது. அந்த நாளிலிருந்து அவர் அருணகிரிநாதர் ஆனார். Murugan அருளால் பிறந்தவர். அவர் அடுத்த காலங்களில் பாடிய திருப்புகழ் பாடல்கள் இன்று வரை Murugan கோயில்களில் ஒலிக்கின்றன. ஒவ்வொரு ஓசையும் அந்த கை தாங்கிய கருணையை நினைவூட்டுகிறது. கதைச்சாரம்: துன்பத்தில் இருந்த மனிதன் அருளால் முடிசூடிய கவிஞன். வேல் வெட்டுவது மட்டும் அல்ல, வீண் பாரங்களை வெட்டுவது Murugan. சோதனையை தவிர்க்க மாட்டார், ஆனால் வீழ்வதற்கு முன் கையில் தூக்குவார்.